கிறிஸ்து பிறப்பு நாள், அந்த நாள் என்பதை குறித்து பார்க்கும் பொழுது டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்து பிறந்தார் என்று நாம் அதை எல்லா உலகம் முழுவதும் இருக்கிறவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த நாளிலே சிறப்பாக பல்வேறு காரியங்களை மக்கள் செய்கிறார்கள். ஆனால் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு பிறந்தார் என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. சரித்திரத்தில் பல ஆராய்ச்சிகள் செய்து அந்த டிசம்பர் 25 குறித்திருக்கிறார்கள். எனவே நாமும் எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மேற்கத்திய கிறிஸ்தவத்திலே டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பு நாளாக பல ஆண்டுகளாக கை கொண்டு வருகின்றார்கள். அதே வேளையிலே கிழக்கத்திய ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸை குறித்து பார்க்கும் பொழுது ஜனவரி 7ஆம் தேதியை அவர்கள் கிறிஸ்து பிறப்பு நாளாக அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இதே போல ஒவ்வொருவரும் ஜனவரி 6ஆம் தேதியை சிலர் வைத்திருக்கிறார்கள், ஜனவரி 19ஆம் தேதியை வைத்திருக்கிறார்கள். சிலர் கிரிகோரியன் கேலண்டரை அனுசரித்து வைக்கிறார்கள், சிலர் ஜூலியன் கேலண்டரை அனுசரித்து வைக்கிறார்கள். இப்படி பல்வேறு நிலைகளில் கிறிஸ்தவத்திலே இந்த கிறிஸ்து பிறப்பு நாள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டும். கடைசியாக 1923ஆம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோப்பிளிலே கூடினதான ஒரு சபை கவுன்சில் டிசம்பர் 25 நாம் எல்லாரும் சேர்ந்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு முடிவெடுத்தார்கள். அதிலிருந்து உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களில் மிக பெரும்பாலானோர் டிசம்பர் 25 கிறிஸ்து பிறப்பு நாளாக குறித்திருக்கிறார்கள். ஏன் அதை ஒன்று சிறப்பாக்க வேண்டும், அதை எல்லாரும் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த பிறந்த நாளை கட்டாயம் கொண்டாட வேண்டும் என்று பைபிள் சொல்லவில்லை, இயேசுவும் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. அவருடைய சரீரமும் இரத்தமும் நமக்காய் அடிக்கப்பட்டதை சிந்தப்பட்டதை நினைவு கூற வேண்டும் என்று அவர் அந்த கர்த்தருடைய பந்தியை ஆரம்பித்த வேளையிலே அந்த பஸ்கா விருந்தில் அமர்ந்திருந்து சொன்னார். அது வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் என்னை பிறந்த நாளை கொண்டாட அல்லது நினைவு கூறக்கூட அவர் சொல்லவில்லை. அவருடைய பிறப்பை நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும். அவர் உலகத்தில் பிறந்ததுனால தான் நாம் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் பிறந்திருக்கிறோம், பரலோக ராஜ்யத்துக்கு என்று பேர் எழுதப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஆனால் அந்த நாள் என்பது நாம் புரிந்திருக்க வேண்டும். அந்த நாளை மிக ஏதோ ஒரு சேக்ரட் டே என்கிற அளவுக்கு நாம மனதிலே எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது.
இந்த நாளை பொறுத்த மட்டிலே சிலர் இந்த அறிவுகள் அடைந்ததுனால நாங்கள் கிறிஸ்து பிறப்பை கொண்டாட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அன்றைக்கு ஆராதனை கூட வைக்கிறது இல்லை. அப்படியும் கிறிஸ்தவத்தில் ஒரு பகுதி இருக்கிறது. நாமும் ஒரு காலத்தில் அப்படி இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பிற்பாடு உலகமே கிறிஸ்து பிறந்ததை ஒரு நாளில் செய்திகளை அறிவித்து ஆராதனை செய்யும் பொழுது அன்றைக்கு நாம் இந்த நாள் கிறிஸ்து பிறந்த நாள் தானா என்று நம்ம உறுதி இல்லாத காரணத்தினாலே அதை இன்றைக்கு நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லி வீடுகளில் இருந்தால் நம்முடைய விசுவாசிகள் வீடுகளில் ஸ்பெஷல் ஃபுட் வைக்காமல் இருப்பார்களா? மற்றுள்ள பரிபாடிகள் எல்லாம் செய்யாமல் இருப்பார்களா? பிறகு எல்லாம் செய்வார்கள், ஆராதனை மட்டும் இராமல் போகும். அது வேண்டாம். எனவே மக்கள் கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்ந்து ஆராதிக்கட்டும் என்று சொல்லி அந்த ஆராதனைகள் இந்த ஸ்தாபனத்தில் தொடங்கப்பட்டதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதே ஸ்தாபனத்திலே பாஸ் ஜான்ரோஸ் ஐயா காலத்திலும் பாஸ் தாமஸ் ஐயா காலத்திலும் இப்பொழுதும் சில சபைகள் கிறிஸ்து பிறப்பு அந்த இதை வைக்கிறதே கிடையாது. அவர்களை நாம் கட்டாயப்படுத்துவதில்லை. பாருங்கள், ரோமர் 14:5-6 அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறார். அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாயிருக்க கடவன். நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான், நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான். இதுதான் அந்த விஷயம். நாட்களை விசேஷித்துக் கொள்வது தவறல்ல. அன்றைக்கு கிறிஸ்து பிறப்பை நினைத்து நாம் தேவனை ஆராதிப்பதும் பிள்ளைகளோடு மகிழ்ச்சியை செலவு பண்ணும் தவறல்ல. அது கிறிஸ்துவின் நாமத்துக்காய் அவரை மையப்படுத்தி அவருக்காக அந்த குடும்பம் வாழ வேண்டும், அந்த குடும்ப ஐக்கியம் பலப்படணும், உறவினருடைய ஐக்கியம் பலப்படணும், சபை ஐக்கியம் பலப்படணும் என்கிற நல்ல நோக்கத்தோடு செய்வதில் எவ்வித தவறும் இல்லை. கிறிஸ்துவையே விட்டுவிட்டு மற்றுள்ள மகிழ்ச்சிகளில் ஈடுபடுவதுதான் தவறு. அந்த அவர்கள் நாளை விசேஷித்தார்கள், கிறிஸ்துவுக்கென்று கர்த்தருக்கென்று விசேஷிக்கவில்லை. அல்லேலூயா. சரி, ஒருவர் சொல்லுகிறார், நான் விசேஷிக்க மாட்டேன், எல்லா நாளும் எனக்கு ஒன்றுதான். அவர் அதை செய்கிறார், சந்தோஷம். ஆகவே இந்த அறிவோடு நாம் ஏற்றுக்கொள்ளணும். ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிக் கொண்டிருக்க எந்த அவசியமும் இல்லை.